அவர் சொல்லக்கூடிய மாற்றுங்கிறது வந்து நான் பார்க்குறது என்னென்னா, ஒரு கொள்கை ரீதியான மாற்று, ஒரு அரசியல் ரீதியான மாற்று. வெறும் ஆட்சி மாற்றத்துக்குன்னா இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. கொள்கைன்னு வரும்போது இன்றைக்கி முழுக்க முழுக்க தமிழ் தேசியம் பேசுகிறது வந்து சீமான் மட்டும்தான். இன்றைக்கி வந்து திமுகவும் திராவிடம், அண்ணா திமுகவும் திராவிடம் இருக்குது. விஜய் அவர்களும் திராவிடம் 50%, தமிழ் தேசியம் 50%. ஸோ 100% தமிழ் தேசியங்கும்போது naam tamilar seeman இருக்கார். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு கொள்கை ரீதியான ஒரு மாற்றம்னா அது நான் தான் இருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு அவர் சொல்கிறாரு. அது நம்ம வந்து இன்னும் கண்ணும் கருத்துமாக கவனிக்கணும். ஏன்னா இப்போ வந்து இன்னும் எலெக்ஷனுக்கு வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து எஸ், அவங்க எடுக்கக்கூடிய முன்னெடுப்பு பூராமே வந்து சீமான் அவர்களுக்கு வந்து நிறையா வாக்கு இருக்குது. இதை வந்து இன்னும் 8-10 மாதம் அந்த தேர்தல் வரைக்கும் இந்த எஃபர்ட்டை சஸ்டெயின் பண்ணிகிட்டே இருக்கணும்.
இந்த ஃபயர் அப்படியே இருந்துட்டே இருக்கணும்.
இதை வந்து சஸ்டெயின் பண்ணணும். இப்போ எடுக்கக்கூடிய எல்லா முன்னெடுப்புகளும் பலதரப்பட்ட வாக்கு வங்கிகளையும் கவர்றதுக்காக வந்து சீமான் வந்து போராட்டங்களை, செயல் திட்டங்களை முன்னெடுத்துக்கிட்டு வர்றார். இது வந்து தொடர்ந்து நீடிச்சு போகணும். அந்த எலெக்ஷன் வரைக்கும் அந்த ஃபீவரை வச்சிருக்கணும். ஏன்னா இப்போ இன்னைக்கு வந்து ஒரு தேர்தல்னு வரும்போது சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, அப்போ இன்னைக்கு கொள்கை சார்ந்து வாக்களிக்கிறவங்களை விட எமோஷன் பேஸ்டா, உணர்வு சார்ந்து வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் தான் ஜாஸ்தி. நம்ம மாநிலத்தில் மட்டும் இல்லை, நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகத்திலேயே.
எல்லாம் நிச்சயமா.
அப்ப கொள்கைக்காக வாக்களிக்கிறவங்களுடைய பகுதியை விட அந்த உணர்வுக்காக வாக்களிக்கக்கூடிய ஏதோ ஒரு உணர்வு அந்த சமயத்துல வந்து என்ன வருதுங்கிறது அந்த எலெக்ஷன் டைம்ல. அப்ப அது அந்த அந்த இந்த இந்த இப்ப இருக்க ஏற்படுத்தி இருக்க இவருடைய போராட்டங்கள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த உணர்வுகளை சீமான் அவர்கள் அந்த இன்னும் வரக்கூடிய தேர்தல் வரைக்கும் அந்த உணர்வுகளை அப்படியே கடத்திக்கிட்டே போகணும். சஸ்டைனபிளா அது இருந்துச்சுன்னா அது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த எழுச்சி வந்து வாக்கா மாறுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை, நாம் தமிழனுடைய ரோலு, நாம் தமிழருக்கும் இந்த 2026 ரொம்ப அதிதீவிரமான அதிமுக்கியமான தேர்தலாக நான் பார்க்கறேன். இன்னைக்கு வந்து naam tamilar seeman இன்னைக்கு ஏற்கனவே வாங்கியிருக்கிற 8.22% விட எந்த அளவுக்கு அதிகமான சதவீதத்துக்கு நகர போறாருங்கிறது தான் ரொம்ப அதிமுக்கியமா இருக்கு. இன்னைக்கு நான் உட்கார்ந்து வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு naam tamilar வந்து 2026.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரண்ராஜ்.
சார், சமீபத்தில் சீமான் அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டியில் வந்து அவர் பேசின விடயம் வந்து கொஞ்சம் அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மாற்றுன்னு சொல்லிட்டு வந்தால் மக்கள் வந்து சூஸ் பண்ணக்கூடிய ஒரே சாய்ஸாக இப்போ நான் தான் இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
அவர் சொல்லக்கூடிய மாற்றுங்கிறது வந்து நான் பார்க்குறது என்னென்னா, ஒரு கொள்கை ரீதியான மாற்று, ஒரு அரசியல் ரீதியான மாற்று. வெறும் ஆட்சி மாற்றத்துக்குன்னா இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. கொள்கைன்னு வரும்போது இன்றைக்கி முழுக்க முழுக்க தமிழ் தேசியம் பேசுகிறது வந்து சீமான் மட்டும்தான். இன்றைக்கி வந்து திமுகவும் திராவிடம், அண்ணா திமுகவும் திராவிடம் இருக்குது.
விஜய் அவர்களும் திராவிடம் 50%, தமிழ் தேசியம் 50%. ஸோ 100% தமிழ் தேசியங்கும்போது naam tamilar seeman இருக்கார். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு கொள்கை ரீதியான ஒரு மாற்றம்னா அது நான் தான் இருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு அவர் சொல்கிறாரு. அடுத்தது சூழலியல வந்து அவங்க ரொம்ப முன்னிலைப்படுத்தி பேசுகிறாங்க. காடு, மலை, மண், மண் சார்ந்த விஷயங்கள் பூராமே, இயற்கை வளங்கள் சார்ந்த விஷயங்கள் பூராமே நிறையா பேசுகிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து எல்லாருமே வந்து ஒரு ஒரு மார்க்கெட் எக்கானமி ஒரு போகும்போது இவர் வந்து வில்லேஜ் எக்கானமியை நோக்கி பயணிக்கிறாரு, கிராமப்புற பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறாரு. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றுங்கும் போது எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் தான் மாற்றாக இருப்போம் அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்கிறாருன்னு நான் பார்க்குறேன்.
குறிப்பாக சார், இப்போ என்னால் தான் வந்து திராவிட கட்சிகளே இப்போ தமிழ் தேசியத்தை கையில் எடுக்க வேண்டிய ஒரு தேவை வந்து உருவாகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ வந்து வேலுநாச்சியாருக்கு வந்து விழா எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு புறம் சொல்கிறாங்க. இப்போ புதுசாக வந்துடக்கூடிய விஜய் அவரும் தமிழ் தேசியமே ஒரு கண்ணுன்னு சொல்லிட்டு உள்ள வராரு. ஸோ இந்த கமர்ஷியலைஸான தமிழ் தேசியத்தை நான் தான் வந்து கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ திராவிட கட்சிகள் அந்த அழுத்தத்துக்கு ஆளாகுதா சார் நாம் தமிழரால?
இல்லை, தமிழ் தேசியத்தை வந்து சீமான் தான் கொண்டு வந்தாருன்னு இல்லை. சீமானே பல மேடைகள் என்ன சொல்றாரு, என்னுடைய மூதாதையர்கள் தமிழ் தேசியத்தை பற்றி நிறையா பேசிகிட்டு இருக்காங்க, ஆனால் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அது நீர்த்து போயிடுது, அதை வந்து பெரிய அளவுக்கு வந்து அவங்க முன்னெடுப்பு எடுத்து போகலை, ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவங்க சமரசமாக வேண்டிய கட்டாயம் வந்துடுது, அந்த மாதிரி அவரே பல இடத்துல சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை,
இப்போ இவர் என்ன ஒன்றுனா, இல்லை நான் வந்து என்னுடைய முன்னோர்கள் செஞ்ச தப்பை நான் செய்யறதுக்கு ரெடியாக இல்லை, எனக்கு சமரசம் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தமிழ் தேசியம்தான், திராவிடத்துக்கு முழுக்க எதிர்ப்பு. அப்போ வந்து திராவிடத்துலேயும் தமிழ் தேசியம் பேசினாலும் இல்லை, திராவிடம் வந்து முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்தை அழிச்சது ஒழிச்சது அதை எடுபடாமல் போன செஞ்ச ஒரே எதிரி வந்து திராவிடம் தான். அப்போ திராவிடம் இருக்கிற வரைக்கும் தமிழ் தேசியம் தலை தூக்க முடியாதுங்கிறதான் சீமானுடைய ஸ்டாண்ட். இப்போ அந்த கூட்டணியில் இருக்கிறவங்க கூட இப்போ திருமாவளவன் அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் பற்றி பேசுவார். ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் என்ன சொல்றாருன்னா, இல்லை அதெல்லாம் வந்து ஒரு போங்கு, திராவிடத்துக்குள்ளார இருந்துக்கிட்டு தமிழ் தேசியத்தை ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ வந்து அந்த இடத்துல அவங்க பண்ணுறது பூரா வெறும் அரசியல் சமரசம் தான், சீட்டுக்கான சமரசம் தானே ஒழிய அதுக்காக சீட்டு சமரசத்துக்காக கொள்கையை சமரசம் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் சீமான் வைக்கிறது. ஸோ அதனால் வந்து யாரை கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு வந்து நாங்கள் அரசியல் களத்தில் தனிப்பட்ட முறையில் கொள்கை மட்டுமே முன்னிலைப்படுத்தி தேர்தலினுடைய வெற்றி தோல்வியை பற்றிலாம் கவலைப்படாமல் கொள்கைக்காக நிற்கக்கூடிய ஒரே கட்சி ஒரே மாற்று நாங்கள் தான் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் அவர் பேசுகிறாரு நான் பார்க்குறேன்.
குறிப்பாக இந்த தென் மாவட்டங்களில் வரக்கூடிய சர்வேக்களில் வந்து தனிப்பட்ட, அதாவது கூட்டணி இல்லாத தனிப்பட்ட அதிமுகவுக்கு ஈக்குவலாக வந்து நாம் தமிழரும் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. அது காரணமாக இப்போ சமீபத்தில் கூட எடுத்தால் கூட அந்த மதுரை விமான நிலையத்துக்கு வந்து முத்துராமலிங்க தேவர் பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்தார். அது மற்ற சமூக மத்தியில் வந்து மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பெல்லாம் ஏற்படுத்தியிருந்தது. ஸோ இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க? அந்த ஈக்குவலைஸாக வருதோ, அந்த தனிப்பட்ட அதிமுக அளவுக்கு NTK வருதான்ற ஒரு கேள்வி எழுதுது, எப்படி பார்க்குறீங்க?
2021 தனிப்பட்ட கட்சி, அதாவது வந்து தனிப்பட்ட கட்சி அதிமுக வாங்கினது வந்து 33.5% வாக்கு, 1,53,00,000 வாக்கு வாங்குறாங்க. கூட்டணியில் இருக்கிறாங்க, தனி கட்சியாக அவங்க நிற்கல யாருமே. இன்னைக்கு சீமானை தவிர இப்போ இன்னைக்கு அடுத்தது விஜய் வந்து தனி கட்சியாக நிற்கிற அளவுக்கு யாரும் இன்னைக்கு கூட்டணி அவங்ககிட்ட இல்லை. ஸோ மீதி எல்லாருமே தமிழ்நாட்டில் வந்து கூட்டணியில் நிற்காத ஆட்கள் கிடையாது. சீமான் ஒன்று தான், naam tamilar ஒன்று தான் தனிச்சு நிற்கிது. விஜயும் வந்து கூட்டணி, எங்களோட கூட்டணி வர்றவங்களுக்கு நாங்கள் தயாருன்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு ஒரு கூட்டணி அமைஞ்சாலும் அந்த சீட்டுங்கிறது வந்து அந்தந்த கட்சிகளுக்கு உண்டான வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் தான் சீட்டு பிரிக்கப்படும். அப்போ இன்னைக்கு அதிமுக வந்து ஒரு கூட்டணியில பங்கு பெற்று இருந்தா கூட அவங்க நின்ன சீட்டில் அவங்க வாங்கின ஓட்டுன்னு பார்க்கும்போது 1,53,00,000 2021 அப்போ 33.5% வந்து வாக்கு வங்கி அவங்க எடுக்கிறாங்க. இன்னைக்கு சீமான் அவர்கள் நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அத்தனை தொகுதியிலையும் நின்று அவங்க 8.22 வாக்கு எடுக்கிறாங்க. அப்போ வந்து இன்னைக்கு வந்து அதிமுகவையும் நாம் தமிழரையும் வாக்கு சதவீத அடிப்படையில் நம்ம ரெண்டும் ஒன்று ஆயிடுச்சுங்கிறத நம்ம பார்க்குற அளவுக்கு நிலைமை இல்லை.
பட் அந்த விஷயத்தை வந்து கட்டமைக்க பார்க்குறாங்க. இது திமுக கொஞ்சம் சாதகமான சூழலை ஏற்படுத்துன்றதுனால இப்படி ஒரு கட்டமைப்பு.
திமுக வந்து இன்னைக்கு அதிமுகவை எதிராக யாரு வச்சிங்கனாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. என்ன காரணம்னா இன்னைக்கு திமுகவை தோற்கடிக்கணும்னா அதிமுக இல்லாத எந்த ஒரு கூட்டணியும் திமுகவை தோற்கடிக்க முடியாது. அப்ப திமுகவை தோற்கடிக்கணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுக சார்ந்த கூட்டணி கட்சியினால தான் முடியுமே ஒழிய மற்றவங்களால முடியாது. அப்ப வந்து திமுகவுடைய யுக்தி என்னன்னா, அவங்களுக்கும் தெரியுது அவங்க பலகீனமா இருக்கிறாங்க, கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுடைய வாக்கு கூட செதஞ்சு போயிருச்சு. அது naam tamilar சீமானாலையும் சரி விஜய்னாலையும் அது அதிமுகனாலையும் செதஞ்சு போறதை நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து இன்னைக்கு திமுக தன்னுடைய பலகீனத்தையும் புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்தது எதிராளியை எப்படி வந்து பலகீனப்படுத்துறது. அப்ப இதுல இந்த 3 பேர்த்துல பிரைம் எனிமின்னு பார்க்கும்போது நம்பர் 1ல வந்து அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வரும்போது அவங்கள வந்து வீக்கன் பண்றதுக்கு இன்னைக்கு வந்து அதிமுகவுக்கும் நாம் தமிழரும் ஈக்குவல் தான் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகும்னா, அது அவங்க பேசுறது என்னமோ நாம் தமிழருக்கு ஆதாயமா பேசுற மாதிரி தெரியும். ஆனா அவங்களுடைய நோக்கம் என்னன்னா naam tamilar பெருசா ஆயிடுச்சேங்கிறது அவங்களுடைய நோக்கம் இல்லை. இப்படி ஈக்குவேட் பண்றது மூலியமா அதிமுகவை பலகீனப்படுத்தணுங்கிறது தான் திமுகவுடைய ஸ்ட்ராட்டஜி. ஆனா இது உண்மையானா அது உண்மை இல்லை. அதனாலதான் நம்ம வாக்கு வங்கி வச்சு நம்ம சொல்றோம்.
குறிப்பாக அந்த தென் மாவட்டங்கள் ஆனால் இப்போ NTK powerful ஆகிட்டு வராங்க முன்னேற்ற தேர்தலை விட அப்படின்னு சொல்றது ஒரு விஷயம் ஏற்றுக்க முடியாது இருக்கு. ஏன்னா பல போராட்டங்களை வந்து தென் மாவட்ட சமூகம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இல்லை அந்த மாநிலம் சாரி அந்த தொகுதி சார்ந்த இஷ்யூக்களை வந்து போராட்டமாக பண்ணுறாங்க. தேவேந்திர குலவேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி பேசுகிறாங்க. இமானுவேல் சேகரன் அவர்களாக இருக்கட்டும், இல்லை முத்துராமலிங்க தேவராக இருக்கட்டும், இருவருக்கும் வந்து விழாலாம் எடுக்கிறாங்க. ஸோ then மாவட்டத்தில் இவங்க முன்ன இருந்ததை இப்போ பவர்ஃபுல் ஆகிட்டு வராங்களா NTK?
கட்டாயமாக இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே நாம் தமிழருடைய செயல்பாடுகள் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் வந்து முத்துராமலிங்கம் ஐயா அவர்களுக்கு வந்து பாரத் ரத்னா வேணும்னு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த இப்போ இன்னைக்கு யாராவது வந்து இப்போ வந்து முத்துராமலிங்க ஐயாவுக்கு வந்து பாரத ரத்னா கொடுக்க வேண்டாம்னு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சியாவது சொல்லிச்சா?
இல்லை.
ஏன் சொல்லல?
ஏன்னா அந்த சமூக வாக்குகள் வராதுன்றது.
அப்ப இந்த இடத்துல வந்து அவர் அந்த கொடுக்கக்கூடியது வந்து அதிமுகவுக்கும் அரசியல் ரீதியாகவும் அது ஒரு நடவடிக்கையாக தான் நான் பார்க்குறேன். அதாவது வந்து இன்னைக்கு அவர் வந்து ஐயா முத்துராமலிங்கம் அவர்கள் வந்து பாரத ரத்னாவுக்கு சிபாரிசு பண்ணக்கூடிய ஆளா கட்டாயமா அதுக்குண்டான அருகதையான ஆள், அதுக்கு ஏதுவான ஆள், அதுக்கு சமமான ஆள். ஏன்னா அவர் வந்து அரசியலும் ஆன்மீகமும் எனக்கு இரு கண்கள்னு சொல்லிட்டு எந்த விதமான சுயநலமும் இல்லாத பொதுநலன் சார்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர். ஒரு தமிழ்நாடு மட்டும் இல்லை, அவரை பற்றி தெரிஞ்ச எல்லாருமே வந்து அவரை போற்றக்கூடிய மனிதர். ஸோ அந்த மாதிரி மனிதருக்கு வந்து ஒரு விருது கொடுக்கறதுங்கிறது வந்து இதை எதிர்த்து சும்மா வந்து வேணால் கமெண்ட் பண்ணிப்பாங்களே ஒழிய இதை எதிர்த்து பேசுகிற திராணி யாருக்கும் கிடையாது, கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஏன்னா அவர் வந்து சமுதாயத்தையும் சமூகத்தையும் தாண்டின தலைவர் அவர்.
நிச்சயமா.
அவரை வந்து இவர் வந்து இந்த ஒரு சமூகத்தினுடைய ஆற்றல் பார்க்குற அளவுக்கு அவர் நபர் கிடையாது. அவர் அந்த மாதிரி அரசியலே பண்ணல. அதனால தான் இன்னைக்கு வந்து சும்மா வந்து வேணும்னே பேசுவாங்களே ஒழிய யாராவது வந்து இதை கொடுக்க வேண்டாம்னு குரல் கொடுத்துட முடியுமா? ஸோ அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது இது அதிமுகவுக்கும் அரசியல் ரீதியாகவும் இது வந்து ஒரு மைலேஜை கொடுக்கக்கூடிய நடவடிக்கையாக தான் நான் பார்க்குறேன்.
ஆனா இப்ப அந்த மற்ற சமூகங்களின் மத்தியில் அது ஒரு விஷயம், ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தும் இல்லை சார்? இப்போ அதிமுக வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்காக இப்படி செயல்படுதுன்னா அந்த பிற சமுதாய வாக்குகள் எங்க போகும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அதை தான் நான் சொல்ல வரேன். இல்லை, இது வந்து அதனால தான் சொன்னேன், இன்னைக்கு வந்து அவருக்கு ஐயா முத்துராமலிங்கம் அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுக்கறதுக்காக இன்னொரு சமுதாயம் வந்து அவங்க ஓட்டை நாங்கள் வெளியே போடுவோங்கிற அளவுக்கு முத்துராமலிங்கம் ஐயா வந்து அப்பேற்பட்ட சாதிய தலைவர் இல்லைங்கிறேன் நான்.
புரியுது.
அப்பேற்பட்ட சாதிய தலைவர் இல்லை. இது வந்து அனுகூலம். அடுத்தது இன்னைக்கு அதிமுக வந்து இந்த மாதிரி சாதிய வாக்குக்காக தான் இருக்குன்னாக்கா இன்னைக்கு ஓபிஎஸ் யாரு, டிடிவி யாரு, சசிகலா யாரு?
முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
அப்ப அவங்கள வந்து இன்னைக்கு வந்து கட்சியில வேண்டான்னு சேர்த்தாம இருக்காரு. அப்ப அந்த அந்த சமூகத்தினுடைய வாக்கு முக்கியமா இருக்கிற மாதிரி இருந்தா எடப்பாடியார் அவர்கள் சமூக வாக்குக்காகவே இந்த 3 பேர்த்தையும் சேர்த்து ஜெயிக்கலாமே.
இல்ல, அதுதான் சார் இப்ப சொல்ல போகுது. இப்ப அந்த 3 பேரை வந்து ஈக்குவல் பண்றது தான் எடப்பாடி அவர்கள் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கையில் எடுக்கிறாரு. அந்த சமுதாய வாக்குகள் வந்து நமக்கு வரணும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு விஷயம் பேசப்படுது இல்ல?
இல்ல, அதாவது வந்து அவர், அதாவது ஒண்ணு ஐயா முத்துராமலிங்கம் அவர்களுக்கு பாரத ரத்னாக்கு சிபாரிசு பண்றதுக்கு முழுக்க முழுக்க தகுதியுடைய ஆளு அப்படிங்கிறதுல எல்லாத்துக்கும் 100க்கு 100% உடன்பாடு இருக்கா இல்லையா?
நிச்சயம் இருக்கு.
அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
இல்ல
இது வாக்குக்காக அவர் தான் பண்றாரு, முக்குலத்தோருக்காக தான் அவர் பண்றாருங்கிறது எங்கேயாவது இருக்குமா?
இல்ல.
இல்லை. அதுல ஒரு அடிஷ்னல் பாயிண்ட் அது. ஆனா அந்த முக்குலத்தோர் வாக்கு மட்டும்தான் அதிமுகவுக்கு முக்கியம்னு நினைச்சிருந்தா ஓபிஎஸ்சியோ டிடிவியோ சசிகலாவோ அவங்க இன்னைக்கு வரைக்கும் மிரட்டுறதே எது? எதை வச்சு மிரட்டுறாங்க அதிமுகவை? தென் மாவட்டங்களில் உங்களால் வாக்கு வாங்க முடியாது, சீட்டு ஜெயிக்க முடியாது, இதை வச்சு தானே அதிமுகவை மிரட்டுறாங்க, எடப்பாடியை மிரட்டுறாங்க.
நிச்சயமா.
ஆனால் அவருக்கு அதுக்கெல்லாம் வந்து ஒரு சமூக வாக்குக்காக பயப்படுற ஆளாக இருந்தால் அவர் அவங்கள சேர்த்து இருந்துக்கலாமே, ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கலாமே.
பண்ணலையே அவர். அப்போ அதனால அந்த சமூக வாக்கை மட்டும் அவர் குறி வைக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இல்லை, நாம அந்த கேட்ட கேள்விக்கே திருப்பி வரோம் சார். மற்றபடி இப்போ அந்த சமூக வாக்குகள் குறி வைக்கிறாரோ இல்லையோ அதை தாண்டி இப்போ சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள் வந்து தென் மாவட்டங்களை எதிரொலிக்க தொடங்கி இருக்கான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது நம்ம வந்து இன்னும் கண்ணும் கருத்துமாக கவனிக்கணும். ஏன்னா இப்போ வந்து இன்னும் எலெக்ஷனுக்கு வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து எஸ், அவங்க எடுக்கக்கூடிய முன்னெடுப்பு பூராமே வந்து சீமான் அவர்களுக்கு வந்து நிறையா வாக்கு இருக்குது. இதை வந்து இன்னும் 8-10 மாதம் அந்த தேர்தல் வரைக்கும் இந்த எஃபர்ட்டை சஸ்டெயின் பண்ணிகிட்டே இருக்கணும்.
இந்த ஃபயர் அப்படியே இருந்துகிட்டே இருக்கணும்.
இதை வந்து சஸ்டெயின் பண்ணணும். இப்போ எடுக்கக்கூடிய எல்லா முன்னெடுப்புகளும் பலதரப்பட்ட வாக்கு வங்கிகளையும் கவர்றதுக்காக வந்து சீமான் வந்து போராட்டங்களை செயல் திட்டங்களை முன்னெடுத்துக்கிட்டு வர்றார். இது வந்து தொடர்ந்து நீடிச்சு போகணும். அந்த எலெக்ஷன் வரைக்கும் அந்த ஃபீவரை வச்சிருக்கணும். ஏன்னா இப்போ இன்னைக்கு வந்து ஒரு தேர்தல்னு வரும்போது சமயத்தில் என்ன ஆகுதுன்னா சரண்ராஜ், இப்போ வந்து பொலிட்டிக்கல் அப்பொலிட்டிக்கல், அரசியல் மயமாக்கப்பட்ட மக்கள், அரசியல் மயமாக்கப்படாத மக்கள், யார் இதில் ரெண்டுல பாப்புலேஷன் ஜாஸ்தி?
ஆக்கப்படாத மக்கள், அரசியல் ஆக்கப்படாத மக்கள்
படாத மக்கள் தான் ஜாஸ்தி. அப்போ இன்னைக்கு கொள்கை சார்ந்து வாக்களிக்கிறவங்களை விட எமோஷன் பேஸ்டா, உணர்வு சார்ந்து வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் தான் ஜாஸ்தி. நம்ம மாநிலத்தில் மட்டும் இல்லை, நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகத்திலேயே.
எல்லாம் நிச்சயமா.
அப்ப கொள்கைக்காக வாக்களிக்கிறவங்களுடைய பகுதியை விட அந்த உணர்வுக்காக வாக்களிக்கக்கூடிய ஏதோ ஒரு உணர்வு அந்த சமயத்துல வந்து என்ன வருதுங்கிறது அந்த எலெக்ஷன் டைம்ல. அப்ப அது அந்த அந்த இந்த இந்த இப்ப இருக்க ஏற்படுத்தி இருக்க இவருடைய போராட்டங்கள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த உணர்வுகளை சீமான் அவர்கள் அந்த இன்னும் வரக்கூடிய தேர்தல் வரைக்கும் அந்த உணர்வுகளை அப்படியே கடத்திக்கிட்டே போகணும். சஸ்டைனபிளா அது இருந்துச்சுன்னா அது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த எழுச்சி வந்து வாக்கா மாறுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே சார், குறிப்பாக இப்போது சமீபத்தில் இந்த டிவி நிகழ்ச்சிகள்லாம் பார்க்கும்போது நியூஸ் சேனல்ஸ்குள்ள வெளியிடக்கூடிய ஒரு வீடியோ எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையும் பார்த்த ஒன்று, விஜய் அவர்களை இப்போ திட்டுறாரு, முன்னாடி வந்து ஆதரிச்சது. அந்த வீடியோ வந்து ஒரு இன்ச்சு விடாமல் எல்லா ஊடகங்களும் வந்து ஒளிபரப்புச்சு. இது யாருக்கு லாபம் அளிக்கக்கூடிய ஒன்றா அமையுது சார்? இந்த விடாமல் இந்த ஊடகங்கள் வந்து இந்த வீடியோக்களை பரப்புறது.
அதாவது சீமான் வந்து விஜயை விமர்சிக்கிறாங்க.
இப்போ விமர்சிக்கிறாரு, அதாவது இன்றைய பேச்சு நேற்றைய பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்றாங்க.
இதுல வந்து இதை பண்றது யாருன்னே உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சி சார்பாக தான் இதை பெரிய அளவுக்கு பண்றாங்க. இதுல அவங்க ஏன்னா அவங்களுடைய யுக்தியா பார்க்குறாங்க இதை. இதுல ரெண்டு விஷயம். ஒன்று, சீமானையும் விஜயும் அடிக்க வச்சுக்கிட்டா யாருக்கு லாபம்?
ஆளுங்கட்சிக்கு லாபம்.
ஆளுங்கட்சிக்கு லாபம். அப்போ அந்த இடத்துல தான் அது இல்லாமல் இன்னொரு கதையும் கட்டிட்டு இருந்தாங்க. இப்போ என்னது, ஸ்டாலின் அவர்களை போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் சீமான் மேலே வந்து விஜய் மேலே சீமான் அதிக விமர்சனம்.
என்ன விஜய் விமர்சிக்கிறது, விஜய்
அதுக்கு ஒரு வாரத்துக்கு ஒன்றரை வாரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் போய் சீமானை சந்தித்து துரிதப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜூனியர் விகடனில் கழுகாரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சபரீசனும் சீமானும் சந்தித்து ஒரு டீலை பேசினாங்க. அப்போது இந்த ஸ்டோரி இந்த இந்த திரைக்கதை மாதிரி போகுது பாருங்க. இதை அப்படியே ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கின கதையா இது அப்படியே ஆமா இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த கதையை நகர்த்திக்கிட்டே வராங்க. அப்ப இதுக்கு முழுக்க முழுக்க யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்னா சீமானுக்கு வந்து ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தும். ஏன் அந்த கெட்ட பெயரை சீமானுக்கு ஏற்படுத்த முயற்சிக்கிறாங்கன்னா, சீமான் வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்து மேல வைக்கக்கூடிய எதிர் விமர்சனங்கள், கடும் விமர்சனங்கள் வேற யாரும் அந்த அளவுக்கு வைக்கிறது இல்லை. அப்போ ஒரே கல்ல ரெண்டு மாங்கங்கிற மாதிரி ஒன்று சீமானையும் இதுல வந்து காலி பண்ணிடலாம் அவங்க. ரெண்டாவது நம்ம போய் விஜய் எதிர்த்தோம்னா விஜய் பெருசாயல் ஆயிடுவாருங்கிறனால சீமானை விட்டு விஜய் எதிர்க்கிற மாதிரி நம்ம ஒரு செட்டப் பண்ணிட்டோம்னா அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கும் போது நமக்கு பிரச்சனையே இல்லைங்கிற இந்த ஒரு அரசியல் கணக்கில் அவங்க உட்கார்ந்துருக்காங்க. அது அருமையான ஸ்ட்ராட்டஜியாக எடுக்கிறாங்க. அதில் தான் நம்ம போன நேர்காணல் கூட உங்களுக்கு சொல்லியிருந்தோம், இதுல சீமான் அவர்கள் சூதானமாக இருக்கணும். சீமான் ஆரம்பத்திலேருந்தே எதுக்குறார். அவர் அரசியல் கட்சி அறிவிக்கிற வரைக்கும் வாங்க தம்பி வாங்க தம்பி, தம்பி கூட மட்டும்தான் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மீதி எல்லாம் ஆண்டு முடிச்சிட்டாங்க, ஆண்டுகிட்டு இருக்காங்க, அதனால அவங்களோட வாய்ப்பு இல்லை, தம்பி கூட மட்டும்தான் வாய்ப்பு இருக்குதுங்கிறலாம் வெளிப்படையவே அவர் சொன்னார். அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது எனக்கும். விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுல சீமான் பெருமுனைப்புல இருந்தார். ஆனா அவர் அந்த கொள்கையை மாத்தி பேசிட்டனால, தமிழ் தேசியமோ திராவிடம்னு அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டனால சீமான் அன்னையிலிருந்தே அவர் இது அன்னைக்கு வந்து அந்த கொள்கை சார்ந்த விமர்சனம் வச்சார். ஒன்னா இந்த பக்கம் நில்லு, இல்லைன்னா அந்த பக்கம் நில்லு, ரோட்ல நடுவில் நின்று அடிச்சு செத்து போயிடணும். அந்த விமர்சனத்தை கூட நான் விமர்சனம் பண்ணியிருந்தேன். சீமானுடைய நோக்கம் வந்து விஜய் அடிபட்டு சாகணுங்கிறது இல்லை, ஆனா அந்த சொன்ன உதாரணத்தை அவர் வேற மாதிரி சொல்லி இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பேசியிருந்தோம். அப்படி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு அது கொள்கை சார்ந்த விமர்சனம், தனிப்பட்ட மனித சார்ந்த தனிப்பட்ட மனிதனுடைய விமர்சனம் அல்ல. ஒன்னா இந்த ரோட்டுக்கு இந்த பக்கம் இல்லை அந்த பக்கம், அப்போ ஒன்னா இந்த கொள்கையை சொல்லு, இல்லைன்னா அந்த அதை தான் வந்து அவர் நம்மளுடைய இவரும் பேசியிருந்தார், ஐயா அவர்கள் மணியரசன் ஐயாவும் பேசுறார். அது என்ன கருவாட்டி சாம்பாருங்கிற அப்படிங்கிற மாதிரி அவரும் அந்த விமர்சனத்தை ஒரு எக்ஸாம்பிள் அவர் சொன்ன உதாரணம் வேற. ஸோ அப்போ வந்து இந்த ரெண்டுக்கும் வந்தான ஒரு வித்தியாசங்கள் இருக்கு. ஆனால் இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா தனிப்பட்ட மொழியில வந்து அவர் விமர்சனத்தை சீமான் அவர்கள் வைக்கிறது எனக்கும் உடன்பாடு இல்லை. என்னன்னா நீங்க அதை பேச வேண்டியதில்லை. என்ன பேசுறாரு? அணில்னு பேசுறாரு, ஜங்கிள்ங்கிறாரு. ஏன் அணில் வந்து ஜங்கிள் ஜங்கிள்னு கத்தாம அங்கிள் அங்கிள்னு கத்துது? இது வந்து இதுல கொள்கை எதுவும் கிடையாது, தனிப்பட்ட விஜயனுடைய விமர்சனம் மட்டும்தான். இது வந்து நீங்க அரசியல் பேசக்கூடாதா? உங்களுக்கு கீழே இருக்கிற ஆளுங்க பேசட்டும். அது வந்து மக்கள்கிட்ட ஒரு காமெடியா ஒரு நக்கல் நையாண்டியா நீங்க விஜய்க்கு என்ன பாதிப்பு ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பாதிப்பை நீங்க ஏற்படுத்தலாம். சீமானே ஒரு தலைவரா நீங்க அதை செய்யறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஏனடா உன்னை யாரா வந்து கூப்பிட்டாங்க கட்சி தொடங்குன்னு? யாரைத்தான் கூப்பிட்டாங்க சொல்லுங்க?
யாரையும் கூப்பிடல.
இப்போ யாரை தான் கூப்பிட்டாங்க வாங்க வாங்கன்னு? எல்லாமே அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஆர்வம் இருக்கும்போது, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு மக்கள் சேவை பண்ணணுங்கும் போது ஏதாவது ஒன்று நம்மளால கான்ட்ரிபியூட் பண்ணுங்கிறதுக்காக வராங்க. அதுக்காக வந்து ஆமாம் எனக்கு இவரெல்லாம் சொன்னார் சொன்னாருன்னு பட்டியலாக கொண்டு போய் காமிச்சிருக்க முடியும். உன் வீட்டு வாட்ச்மேன்லாம் உன் வாட்ச்மேன் கூட உங்கள்கிட்ட கேட்டிருக்க மாட்டானேடா.
நீங்க தம்பின்னு பேசுறது வேற, உரிமையா என் தம்பி சொல்றான் அப்படிங்கிறது வேற. இது ரொம்பவே வந்து வாடா போடாங்கிற மாதிரி இருக்கு. இதெல்லாம் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு தனி மனித விமர்சனம் வந்து எனக்கு ஏற்புடையதில்லை. சீமான் கிட்ட இருந்து அதை நான் எதிர்பார்க்கல. மற்ற ஆளுங்க பேசட்டும். இப்போ இன்னைக்கு வந்து மற்ற எல்லா அரசியல் கட்சிகளையும் இந்த மாதிரி நிறைய பேசுறாங்க. ஆனால் சீமான் அதை பேசியிருக்க கூடாதுங்கிறது என்னுடைய பார்வை. ஸோ அப்போ அந்த மாதிரி தனிப்பட்ட விமர்சனங்களை விட்டுட்டு கொள்கை ரீதியாக நீங்கள் என்ன வேணால் பேசுங்க. ஏன்னா அது வந்து பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. கொள்கை ரீதியாக என்ன வேணால் பேசுங்க. ஏன்னா அதுதானே உங்கள் கொள்கைக்கு அந்த கொள்கைக்கும் தானே மோதல். அதை நீங்கள் பண்ணுங்க, தப்பு கிடையாது.
ஓகே சார், 2021 நம்ம பேசின மாதிரி 5 முனை போட்டியாக இருந்தது. இப்போ 2026 வந்து 4 முனை போட்டியாக இருக்குது. இதில் வந்து நாம் தமிழர் ரோல் என்னவா இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நாம் தமிழனுடைய ரோலு நாம் தமிழருக்கும் இந்த 2026 ரொம்ப அதிதீவிரமான அதிமுக்கியமான தேர்தலாக நான் பார்க்குறேன்.
எதை மீன் பண்ணி சார் சொல்கிறேன்? வெற்றி பெறணுன்றது
வெற்றி பெறணுங்கிறது எனக்கு இன்னைக்கு நான் உட்காந்து வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு naam tamilar வந்து 2026 ஆட்சி அமைச்சிருவாங்கங்கிற அளவுக்கு என்னுடைய கணக்கு எனக்கு எதுவுமே சொல்லலை. ஆனால் நான் என்ன பார்க்குறேன்னா, இன்னைக்கு வந்து naam tamilar seeman இன்னைக்கு ஏற்கனவே வாங்கியிருக்கிற 8.22% விட எந்த அளவுக்கு அதிகமான சதவீதத்துக்கு நகரப்போறாருங்கிறது தான் ரொம்ப அதிமுக்கியமாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு இன்னொரு கூட என்ன பிம்பம் கட்டப்படுதுன்னா, சீமானுக்கு விழுந்த வாக்குகள் பூரா இளைஞர்களுடைய வாக்கு, அந்த இளைஞர்கள் பூரா வந்து விஜய் கட்சியை விஜயனுடைய ரசிகர்கள். இப்போ விஜய் வந்துட்டனால சீமானுடைய வாக்கு வந்து பெரிய சரிவை சந்திக்குங்கிற மாதிரி ஒரு நேரட்டிவ் செட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ இது வந்து இல்லை எங்களுக்கு கொள்கைக்காக எங்களுக்கு, ஏன்னா இப்போ நம்ம பார்க்கும்போது அது வந்து கன்சாலிடேட் ஆகி ஆகி வருது. ஓவர் நைட்லேயே அவர் 8.22 வாங்கினாருன்னா அடுத்த தேர்தலில் இறங்குறதுக்கும் வாய்ப்பு உண்டு. 1.1, 3.9, 6.6, அடுத்தது 8.2ன்னு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக அவர் யார் என்ன என்ன பேசுகிறாருன்னு புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த வாக்குகள் வந்து உழுக ஆரம்பிக்குது.
இல்லை வந்து.
அப்போ அந்த மாதிரி இருக்கிறது வந்து உடனே வந்து இதில் இருக்கிறவங்க பூரா விஜய் ரசிகர்கள் தான் இவருக்கு போட்டாங்க வாக்குங்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. அப்போ இதிலிருந்து விஜய் கிட்ட சீமான்ட்டு ஓட்டு போகுமா? போகலாம், ரொம்ப சொற்ப வாக்கு போகும். அப்போது இல்லை நாங்கள் வந்து எங்ககிட்ட அது இல்லை, எங்களுக்கு பாருங்கள் இப்போ 8.2 இருக்குது, நாங்கள் 15க்கு போகிறோம், 18க்கு போகிறோம், இந்த மாதிரி ஒரு ஜம்ப் அடிக்க வேண்டிய கட்டாயம் வந்து சீமானுக்கு இருக்குது. ஆனால் இந்த 2026 வந்து ஜெயிச்ச ஆட்சி அமைச்சிருவாராங்கிறதுல எனக்கு அந்த பார்வை இல்லை.
ஓகே சார், பல்வேறு
அது சீமானுக்கு மட்டும் இல்லை, விஜய்க்குமே இன்னைக்கு வந்து நாங்கள் ஜெயிச்சு ஆட்சி அமைச்சுங்கிற அளவுக்கு விஜய்க்கும் அந்த வாய்ப்பு இன்னைக்கு இல்லைன்னு தான் பார்க்குறேன்.
ஓகே சார்,
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திமுக என்ன சொல்லுவாங்க, நாங்கள் வந்து சமூக நீதி கட்சின்பாங்க. சமூக நீதி கட்சின்னா ஒரே குடும்பத்திலிருந்து முதல்வர் துணை முதல்வர் ரெண்டு பேரும் அந்த குடும்பத்திலிருந்து வர்றதுக்கு அந்த அளவுக்கு மக்கள் தொகை இருக்கா? இங்க ரெப்ரசன்டேஷன் இருக்கா?
நிச்சயம்
அப்போ நீங்க சமூக நீதி கொள்கைன்னா நீங்க ஏன் வந்து மக்கள் தொகை கணக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டேங்கிறீங்கிற கேள்வி இருக்குல்ல. நீங்க இருக்க அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி கட்சி அண்டை மாநிலத்தில் இருக்கிறவங்க பூரா எடுக்கிறாங்கல்ல.
நிச்சயம்.
நீங்க சொல்லக்கூடிய எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரும் எடுக்கிறாருல்ல, அப்ப நீங்க ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்ப 10.5% வந்து எடப்பாடியார் வந்து வன்னியர் சமூகத்துக்கு கொண்டு வந்தார். அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்றதுக்கு சட்ட ரீதியா என்னென்னலாம் சிக்கலை உண்டு பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்றீங்கல்ல. அதை நடைமுறைப்படுத்தணுங்கிற ஒரு முனைப்பு உங்ககிட்ட இல்லை. அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் அரசியல் ரீதியாக செஞ்சாலும் நீங்கள் வந்து அதில் கொஞ்சம் அப்படியே அப்படியே காமிக்கிறீங்களே. அடுத்தது வந்து சமத்துவம். என்ன சமத்துவம் நீங்கள் பார்க்குறீங்க? எந்த இடத்துல வந்து இன்னைக்கு வந்து சமத்துவம் வந்து அங்கே இருக்குது?
அப்பா சிஎம் ஆயிட்டாரு, பையனுக்கும் சிஎம்.
ஓ, இந்த சமத்துவம் ரைட். அப்போ வந்து கட்டாயம் இருக்குது. ஏன்னா பேரனும் வந்து துணை முதல்வர் ஆவார். ஏன்னா இப்போ கூட சமீபமாக முப்பெரும் விழா நடத்துனாங்கல்ல, வைகோ யாரு?
ஒரு திமுகவோட ஒரு முன்னணி தலைவராக இருந்தவர், மதிமுகன்னு ஒரு கட்சியோட தலைவராக இப்போ இருக்கிறவர், கூட்டணி தலைவர்,
தமிழ்நாட்டை குறுக்கு நெருக்கமாக நடந்ததில் வந்து அதிகமான நடைபயணம் போனவர் வந்து வைகோ.
பல மாவட்ட செயலாளர்கள் அவர் பின்னாடி போனார்.
ஒரு காலத்தில் வந்து தமிழக அரசியலையே வந்து ஒரு அசைச்சு பார்த்தவர். திமுகவே இனிமேல் காணா போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு அங்கிருந்து மாவட்ட செயலாளர்களை கூட்டிட்டு போயிட்டு ஒரு அதிர்ச்சியை உண்டாக்குனவர் தமிழக அரசியலை.
ஃபெதல் காஸ்ட்ரோ அளவுக்கு அவரை பார்த்தாங்க.
இப்போ வந்து இவர் சொல்றாரு இல்லையா, கனிமொழி வந்து தங்கையை பற்றி புகழ்ந்தார்ல முப்பெரும் விழாவில். இங்கே வந்து கனிமொழி அங்கே வந்து கர்ஜிக்கும் மொழிலாம். வைகோ கர்ஜிக்காத கர்ஜனையா யாராவது கர்ஜிச்சிட முடியுமா வைகோ மாதிரி பாராளுமன்றத்தில்?
வாய்ப்பே இல்லை.
அப்படி இருந்த வைகோ பக்கத்தில் யார் உட்கார்ந்துருந்தாங்க?
இன்பநிதி
இன்பநிதி உட்கார்ந்துருக்காரு. அப்போ எப்படி வந்திருக்காங்க பாருங்க. இது இவங்க ஃபங்க்ஷன் வந்து திமுகவுடைய அறக்கட்டளையில செலவா பண்ணி பண்ணாங்க.
இல்லை,
அரசாங்க செலவு. அரசாங்க செலவு பண்ற இடத்துல நீங்க எதிர்கட்சி தலைவர்கள்னு யாருப்பட்ட வைகோவனுடைய பக்கத்துல இன்பநிதியை உட்கார்ந்து வச்சுன்னா இதை விட வைகோவை நீங்க அசிங்கப்படுத்துறதுக்கு என்ன இருக்கு? அப்ப இதுதான் சமத்துவமா? அப்ப அதனால தான் சொல்றேன், இன்பநிதி அடுத்த துணை முதலமைச்சர். இப்ப இந்த 2026 வந்து முதலமைச்சர் வேட்பாளர் இல்லைன்னா வந்து ஜெயிச்சாலும் வந்து உதயநிதி தான் முதலமைச்சர் ஆக்குவாங்க ஜெயிச்சாங்கன்னா.
உதயநிதி தான்
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இது சமத்துவமா? அங்கே வந்து எங்கே இருக்குது பெண்ணுரிமை? ஏன் இதை வந்து நீங்கள் துணை முதலமைச்சர் பதவி வந்து உங்கள் தங்கச்சி கொடுத்துருக்கலாம்ல, ஒரு பெண்ணுரிமை கொடுத்துருக்கலாம்ல, இல்லை வேற யாருக்காவது வந்து ஒரு மகளிருக்கு கொண்டு வந்து தமிழ் திமுகவில் மகளிரே இல்லையா? அதே மாதிரி உங்களுடைய சமூக நீதி காமிக்கிறதுக்கு ஏன் ஒரு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் உங்கள் திமுகலே கொண்டு வாங்க, நான் கூட்டணி கட்சியிலேருந்து கொண்டாங்கன்னு சொல்லல, ஆர் ராசாவுக்கு கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுத்துக்கல?
சார். அவருக்கு பொது தொகுதியே தர மாட்டாங்க அவரு.
அதுதான். அப்போ ஆர் ராசாவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் பெரம்பலூர்ல இருந்து ஆர் ராசாவை கொண்டு போய் தூக்கி நீலகிரியில் அடிக்கிறீங்க. எதனால? அது பொது தொகுதி ஆயிடுச்சு. அப்போ நீங்களே என்ன சொல்றீங்க, பொது தொகுதியில் நிற்கிறதுக்கு உனக்கு அருகதை கிடையாது, நீ போய் தனி தொகுதியில் நில்லு. அப்போ நீங்கள் எந்த இடத்துல இருக்குது உங்களுடைய சமத்துவம்? இங்கே நீங்கள் ஆர் ராசாவை கூட ஒரு எஸ்சி கேண்டிடேட்டை தானே பார்க்குறீங்க.
நிச்சயமாக
அப்போ எந்த இடத்துல உங்களுடைய சமூக நீதி, சமத்துவம், பெண் உரிமை இதெல்லாம் எங்கே இருக்குது? அடுத்தது வந்து அவங்க சொல்றது வந்து சனாதன எதிர்ப்பு. சனாதன எதிர்ப்புங்கிற நம்மளே இது ஏற்கனவே கூட பேசியிருக்கோம். இன்னைக்கு சனாதனத்தினுடைய உச்சம் திமுக. ஏன்னா அவங்க சொல்ற சனாதனம் உண்மையில் என்ன சொல்லுங்கிறத விட்டுருங்க. திமுகவும் திமுக கூட்டணி கட்சியை சொல்றது என்ன? சனாதனம்ங்கிறது பிறப்பாலே ஒருத்தனுக்கு கிடைக்கக்கூடிய அனுகூலம், ஏற்றத்தாழ்வு, இதை ஏற்றுக்க முடியாது. கரெக்டு. இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்து இன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு என்ன தகுதியின் அடிப்படையில் கொடுத்தீங்க?
கலைஞரோட பேரன் மு க ஸ்டாலின் தான்
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய மகன். இது பிறப்பின் அடிப்படையில் தானே. அப்ப இதை விட உதயநிதி ஸ்டாலினை விட சனாதனத்துக்கு உச்சத்துக்கு ஒரு அடையாளம் வேணுமா?
நிச்சயம்.
திமுகவை விட சனாதனத்தினுடைய உச்சத்துக்கு ஒரு அடையாளம் வேணுமா? அப்ப சனாதனத்தை எதிர்க்கணும்னா அங்க இருக்கக்கூடியவங்களாம் யாரை எதிர்க்கணும்?
திமுக குடும்பத்தை
திமுகவை எதிர்க்கணும். அவங்க தான் சனாதனத்தினுடைய ஒட்டுமொத்த உச்சமாக திகழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப எங்க இருக்குது திமுகவில் கொள்கை அது இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்ப அப்படி இருக்கக்கூடிய அந்த கட்சியில இப்ப இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து கூட்டணி கட்சிகளில் இருக்கிறவங்க வந்து அப்படியே வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க வச்சு. பட் இது வந்து இந்த 2026 இதெல்லாம் பலிக்காது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.
பலர்களை தெரியும் நேரத்தின்.
நன்றி சார். நன்றி.